மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 7.4ல் 1வது கணக்கு பார்க்க போகிறோம். அளவியலில் 12 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு அலுமினிய கோளம் உருக்கப்பட்டு 8 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு உருளையாக மாற்றப்படுகிறது. உருளையின் உயரம் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு வடிவம் இன்னொரு வடிவமாக மாறுனுச்சுன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக கன அளவு ஃபார்முலா தான். இது நல்லா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கணக்கில் நீங்கள் கன்ஃபார்மாக 5 மார்க் எடுத்துடலாமா. கோளம் வந்து என்னவா மாறுது? உருளையாக மாறுது. கோளத்தின் ஆரம் r = 12 centimetre கொடுத்துருக்காங்க. உருளையின் ஆரம் வந்து 8 சென்டிமீட்டர். உருளையின் உயரம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ h is equal to question mark போட்டுங்க. கோளத்தின் கன அளவு is equal to இந்த உருளையின் கன அளவு. கோளத்தின் கன அளவு ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும், 4/3 pi r cube. இது வந்து pi into r square h, உருளையின் கன அளவு. ஓகேவா? பையும் பையும் கேன்சல் ஆயிடுச்சு. 4/3 இன்ட்டு ஆர் வந்து 12ஆ 12 கியூப், ஆர் வந்து இதில் 8 square into h. 4/3 into 12 எத்தனை தடவை போடணும்? 3 தடவை போடணும். Is equal to 8 எத்தனை தடவை போடணும்? 2 தடவை இன்ட்டு ஹெச். இந்த சைடு பெருக்கல் உள்ள சைடு எப்படி வந்துடும்? வகுத்தல்ல வந்துடும். அப்போ 4/3 இன்ட்டு 12 3 தடவை போட்டிருக்கோமா, 8 2 தடவை போட்டிருக்கோம். ரெண்டு நாங்க எட்டா, முன்னாங்க 12, ரெண்டு நாங்க எட்டு, முன்னாங்க 12, ரெண்டு ரெண்டு நாலா, அதனால் கேன்சல் ஆயிடுச்சு. ரெண்டு ரெண்டு நாலு, ஒரு மூணுக்கு ஒரு மூணு கேன்சல் ஆயிடுச்சு. ஓகேவாப்பா? இதை நான் உங்களுக்கு கால்குலேஷனே போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். 4/3 into 12 into 12 into 12 by 8 into 8. ஓகேவா? ரெண்டு நாங்க எட்டு, முன்னாங்கு 12, ரெண்டு நாங்க எட்டு, முன்னாங்கு 12. ஓகே, ஒரு மூணுக்கு ஒரு மூணு கேன்சல் ஆயிடுச்சு. ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ இங்கே என்ன நம்பர் இருக்குது? 12 இன்ட்டு 3, 12 3 எவ்வளோ கிடைக்குது? 36. அப்போ உருளையின் உயரம் எத்தனை சென்டிமீட்டர்? 36 சென்டிமீட்டர். Thank you students.